Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி ஹெல்தி டிஷ் நம்ம சிகப்பரிசி பால் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். இந்த சிகப்பரிசியில் பல வகைகள் இருக்குது. சூரக்குருவை, காட்டியானம், பூங்கார் அரிசி, இது மாதிரி நிறையா இருக்குது. நான் இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறது மட்டுமல்லாமல் நிறைய மருத்துவ குணங்களும் நிறையா இருக்குது. அதை நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். ஊற வச்சிடணும். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறிட்டால் நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அப்படி அழுத்தினாவே அரிசி நல்லா உடையுது. அந்தளவு ஊறி இருக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். கம்மியான தேவையான பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு உருண்டை வெல்லம், இது வந்து 1/4 கிலோ. இது வந்து ஒரு உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல் 2 ஸ்பூனு, முந்திரி ஒரு 7-8 முந்திரி, இதை வந்து நம்ம அப்புறமா உடச்சிக்கலாம். 3 ஏலக்காய், ஒரு கப் பால், காய்ச்சின பால் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். 2 ஸ்பூன் நெய். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்தளவு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பேன் வச்சிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகி நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே நம்ம முந்திரியை வந்து 2-3 உடச்சிக்கணும். ஸோ உடைச்ச முந்திரியை இந்த நெய்யில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்தில் இது பொன்னிறமாக மாறிடும். இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே நெய்யில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்படி வதக்கிக்கிட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு அதே பேனில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த அரிசியை ஊற்றிடலாம். இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றணும். நான் வந்து இன்றைக்கி 1 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அரிசி நல்லா வேகும். வேக வேக நல்லா கெட்டியாகிடும். ஸோ நல்லா கலந்து கட்டி இல்லாமல் நல்லா அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது 10 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸில் இந்தளவு கெட்டியாக இருக்குது. நான் சைட் பை சைட் பக்கத்துலேயே வெள்ளைப்பாகு காய்ச்சிட்ருக்கேன். வெல்லத்தை 2-3 உடச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் காய்ச்சிட்ருக்கேன்.
அடுத்து அந்த அரிசி வந்து 10 மினிட்ஸில் இன்னும் நல்லா கெட்டியாயிடுச்சு. பாருங்கள், அந்த களி பதத்தில் வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அந்த பாகை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாகை வந்து நம்ம இந்த அரிசியோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சிகப்பரிசியில் பண்ண எந்த டிஷ்ஷு எதுவாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. இதை வந்து pregnant ladies and feeding mothers எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க சாப்பிட்டாவும் ரொம்ப நல்லது. சுகர், பிபி உள்ளவங்க அடிக்கடி சாப்பிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். பாருங்கள், இந்த பாகை ஊற்றி நான் நல்லா கலந்துட்டேன். இது நல்லா 2 மினிட்ஸில் நல்லா கொதித்து இது மாதிரி ஆகிட்டு. அடுத்து கல் உப்பு ரெண்டே ரெண்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லா பேலன்ஸ் ஆகிடும். அப்புறம் 1 கப் காய்ச்சின பால் அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுவும் அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ரெடி ஆகிட்டு. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். உங்களுக்கு இன்னும் லிக்விடாக வேணும் அப்படின்னா இன்னும் 1 கப் கூட நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காவை போட்டு கலந்துக்கணும். அடுத்து நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்க அந்த முந்திரியையும் தேங்காவையும் போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், அப்படியே கம கமன்னு வாசம் வருது எனக்கு. சூப்பராக ரெடி ஆகிட்டு சிகப்பரிசி பால் பாயாசம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நம்ம குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு பவுலில் நான் அப்படியே மாற்றிட்டேன். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பால் பாயாசம் ரெடி ஆகிட்டு. என் பொண்ணு ரொம்ப விரும்பி சாப்பிட்டா, அவ்வளோ அருமையாக இருந்தது. இது வெயிட் லாஸ் உள்ளவங்க வந்து டெய்லி ஒயிட் ரைஸ் பதிலாக இது மாதிரி ரெட் ரைஸ் சாப்பிட்டோம்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். இதை அடிக்கடி நம்ம சாப்பிட்டோம்னா குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும். இதை செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்தராக இதுமாரி நிறையா ஹெல்த்தியான டிஷ் நம்ம சேனலில் வர இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Like பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye.